நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி நிமிடங்களை தீர்மானித்த GotabayaRajapaksa, சதீஷ் நம்பியார் தெரிவிப்பு. உடைக்கப்படும் உண்மை முடிச்சுகள். இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் ஈழத் தமிழர்கள் தொடர்பாக அமெரிக்காவிடமிருந்த அச்சம். தென்னிலங்கையை உலுக்கிய இரட்டை படுகொலை பின்னணி தொடர்பில் வெளியான பகீர் தகவல். தமிழரசுக் கட்சியின் தலைவர் வழங்கிய குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பதிலடி கொடுத்த கஜேந்திரகுமார். குற்றவாளிகளை அரசியலுக்குள் பூத்தியவர்களே ராஜபக்சக்கள். சிரந்தி ராஜபக்ச செய்த கொலைக்கு உடந்தையாக இருந்த பேராசிரியர். முட்டாள்தனமாக பேசினால் விசாரணைகளை எதிர்கொள்ள நேரிடும், எச்சரிக்கும் பிரதியமைச்சர். அரசின் முக்கிய புள்ளிகள் தொடர்பில் உருத்திரகுமாரிடம் விடுதலை புலிகளின் தலைவர் கூறிய தகவல். புலிகளின் இராணுவ நடவடிக்கையை கண்டு அஞ்சிய இலங்கை இராணுவம். படுகொலை செய்யப்பட்ட வசீம் தாயுதீன் பிரேத பரிசோதனைகள் பேராசிரியர் ஆனந்த சமரசேகரவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அப்போது அவருடன் உடனிருந்த வைத்தியர்கள் இருவரிடமும் கையொப்பம் வாங்கப்படுகின்றது. இதன் மூலம் ஒரு படுகொலை விபத்தாக மாற்றப்படுகின்றது. குறித்த கையொப்பங்களை வற்புறுத்தி வாங்கப்பட்டதாக பின்னாளில் நடத்தப்பட்ட சிஐடி விசாரணைகளில் தெரிய வருகின்றது. இதேவேளை இந்த கொலையை செய்தவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்த ராஜபக்ச என முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஒரு தேர்தல் மேடையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நன்றாக படித்த புலம்பெயர் தமிழர்களை சர்வதேச அரங்கிற்குள் கொண்டு வந்து அதிகாரத்தை சமப்படுத்துவது விடுதலை புலிகளின் தலைவரின் யோசனை என நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் உருத்திரகுமார் தெரிவித்துள்ளார். இலங்கை சார்பில் ஜி எல் பீரிஸ் போன்றோர் வெளிநாடுகளுக்கு சென்று ராஜதந்திரத்தை படித்துவிட்டு சர்வதேச அரங்குகளுக்குள் நுழைந்தனர். எனினும் தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கியஸ்தர்கள் போரில் ஈடுபட்டிருந்ததால் அவர்கள் சார்பில் சர்வதேச அரங்கத்திற்குள் யாரும் நுழைய இருக்கவில்லை. எனவே படித்த புலம்பெயர் தமிழர்களை சர்வதேச அரங்குக்குள் அனுப்பும் யோசனையை விடுதலை புலிகளின் தலைவர் உருத்திரகுமாரிடம் முன்மொழிந்ததாக அவரே கூறியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் நிகழ்ச்சியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இரண்டாயிரத்தி பதினைஞ்சு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை நடந்த ஒற்றையாட்சி யோசனைக்கு தமிழரசுக் கட்சி பிரதான பங்காளராக இருந்தது. இவ்வாறு இருக்க சமஷ்டியை விரும்பும் தமிழரசுக் கட்சியின் தலைவர் C V K Sivagnanam cycle கட்சியை தவிர தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒரே பாதையில் பயணிப்பதாக குறிப்பிட்டுள்ளார் என்றார்.
விமல் வீரவன்ச, உதயகம்மன்பில போன்ற அரசியல்வாதிகள் தொடர்ந்து முட்டாள்தனமாக பேசினால் விசாரணைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்சவை வாக்குமூலம் பதிவு செய்ய அழைக்கப்பட்டிருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதி அமைச்சர் இந்த பதிலை வழங்கியுள்ளார். விமல் வீரவன்ச, கம்மன்பில மற்றும் எதிர்க்கட்சி குழு தற்போதைய அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்களைப் போலவே இருப்பதாக நினைக்கின்றார்கள். அவர்கள் இனி முட்டாள்தனமாக பேச முடியாது. அவர்கள் முட்டாள்தனமாக பேசினால் அவர்களின் அறிக்கைகள் தொடர்பான விசாரணைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இதுபோன்ற முட்டாள்தனமாக பேசும் அனைத்து அரசியல்வாதிகளையும் ஆதாரங்களுடன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது சரத் பொன்சேகா பற்றிய விவரங்கள் பேசுபொருளாயிருக்கின்ற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு இலங்கையின் மிக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஆனையிறவு படைத்தளம் மீது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை ஒன்றை ஆரம்பித்திருந்தது. விடுதலை புலிகளின் அத்தனை பெரிய இராணுவ நடவடிக்கையைக் கண்டு இலங்கை இராணுவம் நடுநடுங்கியது எனலாம். இந்நிலையில் ஆனையிறவு படைத்தளம் விடுதலை புலிகளிடம் சிக்கினால் இலங்கை அரசுக்கு ஏற்படும் பெரும் சிக்கல் குறித்து அரசாங்கம் அச்சத்தில் இருந்தது. அந்த வகையில் தமிழீழ விடுதலை புலிகளின் இந்த நடவடிக்கையை சிங்கள அரசாங்கம் முறியடிக்க தீர்மானித்திருந்தது. இந்த தீர்மானத்தின்படி அரசாங்கத்தின் திட்டத்தை சரிவரவும் வெற்றிகரமாகவும் நடத்தி முடிக்கவும் முன்னாள் இராணுவ அதிகாரி சரத் பொன்சேகா பரிந்துரைக்கப்பட்டார். இறுதி யுத்தம் நடந்து பதினாறு ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் எத்தனை பேர் இந்த போராட்டத்திற்காக சிறைச்சாலைக்கு சென்றுள்ளனர் என்று நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமர் உருத்திரகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நேரடியாக தலையிடாமல் ஏனைய அமைப்புகளுடன் இணைந்து ஒரு உறவு பாலத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தடை செய்யப்பட்டிருந்தாலும் எங்களுடன் கதைப்பதற்கு தடையாக உள்ளதாக நாங்கள் பார்க்கவில்லை. எனினும் அதற்கும் பயப்படுகின்றனர். இவ்வாறான சூழ்நிலையில் தமிழர்களுக்கான தீர்வு எவ்வாறு கிடைக்கும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச போரின் இறுதி தருவாயில் போர் நிறுத்தத்தை அறிவித்ததாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தார். எனவே இலங்கை சட்டத்தின் அதிஉச்ச தண்டனையான மரண தண்டனையை மஹிந்தவுக்கு வழங்க வேண்டும் என சரத் பொன்சேகா கூறியிருந்தார். இவ்வாறு இருக்க போர் நடைபெற்ற காலத்தில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த கோட்டபாய ராஜபக்சவே போரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை திட்டமிட்டிருந்தார். எனவே போரை நடத்தியது கோட்டபாய ராஜபக்சவே அன்றி அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவோ அல்ல. அன்றைய காலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் துணை பொதுச் செயலாளராக விஜய் நம்பியார் இருந்தார். ஆனால் போர் நிறுத்தத்திற்காக அவர் சகோதரர் சதீஷ் நம்பியார் இலங்கைக்கு அனுப்பப்படுகின்றார். போரின் இறுதி தருவாயில் மஹிந்த ராஜபக்ச மற்றும் சரத் பொன்சேகா ஆகியோர் நாட்டில் இல்லாத நிலையில் மைத்ரிபால சிறிசேன முப்படைகளின் தளபதியாக செயற்பட்டார். மேலும் கோட்டபாய ராஜபக்ச, சதீஷ் நம்பியார் மற்றும் விஜய் நம்பியார் உள்ளிட்டோரே போரின் இறுதி நிமிடங்கள் மற்றும் படுகொலைகளை தீர்மானித்தனர். இது தொடர்பாக தனியார் ஊடகம் ஒன்று வழங்கிய நிகழ்ச்சியிலேயே இவ்வாறு அளவலாவப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் இளம் தம்பதியை கொடூரமாக கொலை செய்த குற்றச்சாட்டில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹங்கம வாடிகல பகுதியில் வீடொன்றில் நடந்த இரட்டை கொலை தொடர்பாக பிரதான சந்தேக நபர் உட்பட ஐந்து பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதுபெலன பிந்து என அழைக்கப்படும் பிரதான சந்தேக நபரும் மேலும் நான்கு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள போலீஸ் விசாரணைகளில் போதைப்பொருள் தொடர்பான தகராறு மற்றும் திருமணத்திற்கு புறம்பான உறவு ஆகியவையே இந்த கொலைகளுக்கு முக்கிய காரணங்கள் என்பது தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் நேற்று அதிகாலை முகமூடு அணிந்த குழுவால் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் இருபத்தெட்டு வயதான இமேஷா மதுபாஷினி மற்றும் அவருடன் திருமணத்திற்கு புறம்பான உறவில் இருந்த போபசிந்து என அழைக்கப்படும் இருபத்தெட்டு வயதான பசிந்து ஹேஷன் என்பவர்களாகும். இருவரும் ரன்ன மற்றும் திஸ்ஸமஹாராம பகுதிகளில் வசிப்பவர்களாகும். ஹங்கம வாடிகல பகுதியில் உள்ள நண்பர் ஒருவரின் வீட்டில் தங்கியிருந்த போது கொலை செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கூர்மையான ஆயுதங்களுடன் வீட்டுக்குள் நுழைந்தனர். மேலும் சம்பவத்தின் போது வீட்டின் உரிமையாளரும் அங்கு இருந்ததாக கூறப்படுகின்றது. முக்கிய பிரதான சந்தேக நபரான அதுவெலனே பிந்து மற்றும் கொலை செய்யப்பட்ட பசிந்து ஆகியோர் சிறிது காலமாக நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட பசிந்து ஏற்கனவே கொலை மற்றும் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டிருந்தார். கடந்த ஆண்டு அவர் பணிபுரிந்த மீன்பிடி படகின் உரிமையாளர்களை கொன்றதாகவும் அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. ஹங்காம போலீசார் மற்றும் தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் இதுவரை இணைந்திருந்தது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.